இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, ஆதியாகமத்திலே கடவுள் இந்த உலகை படைக்கிறார், மனிதனையும் படைக்கிறார், ஆணையும் பெண்ணையும் படைத்து எங்க வேணா போங்க, எல்லாம் உங்களுக்கு தான் என்று சொல்லி தான் படைத்த பிள்ளைகளை என்ன பண்றாரு, இந்த இன்பவனத்துல மகிழ்ச்சியை உலக விடுறாரு. எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிங்க, பலுகி பெருகுங்கள், குழந்தை குட்டியை பெத்துங்க, சந்தோஷமா இருங்க என்று சொல்லி அனைத்து ஆசீர்வாதங்களையும் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். அதே சமயம் அங்கே என்ன பண்றாரு, நன்மை தீமை அறியும் ஒரு மரத்தினை நட்டு வைக்கிறார். எப்பா எங்க வேணா போ, மகிழ்ச்சியா சந்தோஷமா இருங்க, உங்க மகிழ்ச்சிக்கு அளவு கிடையாது, எல்லை கிடையாது, மகிழ்ச்சியா இருங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அங்க போகாதீங்க, அங்க போகாதீங்க என்று அங்கே ஒரு சின்ன ஒரு செக் வைக்கிறார், அங்க போகாதீங்க. சகோதரர்களே, தன் பிள்ளை என்ன செய்வான்னு கடவுளுக்கு தெரியும். இருந்தாலும் கடவுள் என்ன பண்றாரு, ஒரு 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 எல்லையை வகுக்கிறாரு. இந்த எல்லை வரைக்கும் இருந்துக்கப்பா, அது அதுக்கான அந்த போன தப்பு, கஷ்டப்படுவேன் என்று ஒரு எல்லையை வகுக்கிறார். ஆனால் எந்த மனிதன் அந்த எல்லையை அறிந்து கொண்டு அதோடு நின்று கொண்டு தன்னை காப்பாற்றிக் கொள்கிறானோ அவன்தான் அவனுடைய ஆசீர்வாதத்தை அபரிமிதமாக பெறுகிறான். பவுல் சொல்லுவார், எங்களுக்கு ஏற்படாத கஷ்டமே கிடையாது. பாருங்க, சவுக்கில் அடி வாங்கணும், என் மூஞ்சில காரு உமிழ்ந்தார்கள், ஜெயில தள்ளினாங்க, கப்பல் சிதைவுல சிக்கணும், குளிர்ல கஷ்டப்பட்டோம், இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இருந்தும் எங்கள் விசுவாசத்தை காத்து கொண்டோம் எனது பவுல் சொல்லுவார். பாருங்க பாப்போம், எவ்வளோ செக்கு. இவன் நம்ம வா நம்முடைய வழியில் அவன் என்ன பண்றான், பயணிக்க ஆசைப்படுறான். இவன் தகுதியானவனா என்ற கடவுள் சோதித்து அறிந்து தன் ஆசீர்வாதத்தை கொடுக்க கடவுள் என்ன பண்றார், நமக்கு நிறைய செக் பாயிண்ட் வைப்பாரு. ஒரு இளைஞன் வருவான், இல்லை ஏசப்பட்டு வருவான், ஆண்டவர் நான் போதை நான் உங்களை பின்பற்றி வரணும், நான் போதகன்னு வருவான். ஏசப்ப சொல்ற வார்த்தை பாருங்க, என்னை பின்பற்றணுமா, சரி போயிட்டு உன் சொத்தையெல்லாம் பற்றி ஏழைக்கு கொடுப்போன்னு சொல்லுவார். அவன் போன திரும்ப வர மாட்டான், சொத்து நிறையா இருந்திருக்குன்னு பைபிளில் போடப்பட்டிருக்கு பாருங்க பாப்போம். பணத்தின் மீது ஆசை, ஆண்டவரை அணுக முடியாது. மத்தேயு பாருங்க, எவ்வளோ செல்வம், அந்த பணம் பணம் கொழிக்கின்ற இடம் விட்டுட்டு ஆண்டவர்கிட்ட வருவார்.
சக்கையை பாருங்க பார்ப்போம். ஆண்டவரே, நான் யாராவது ஏமாத்திருந்தா நாலு மடங்கா கொடுத்துட்றேன், என் சொத்துல பாதி ஏழை மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு கொடுத்துட்றேன். இது இப்படியும் உண்டு மனிதர்கள். இப்ப கடவுள் தன் ஆசிரியை, தன் அருளை தன் தன்கிட்ட வருகின்ற பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு சோதனை வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் கொடுப்பார். அதை மீண்டு யார் என்னை சந்திக்க வருகிறானோ அவனுக்கு என் ஆசீர்வாதம் என்பது ஆண்டவருடைய இலக்கு. அது முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். அந்த இலக்கினுள் விழுந்து விடுகிறார் சாலமன். சாலமன் தன் வேற்று இன மனைவியர் எழுநூறு பொண்டாட்டி அவருக்கு பைபிளில் போடப்பட்டிருக்கு. தன் வேற்று இன மனைவியருடைய கடவுளையெல்லாம் என்ன பண்றாரு இவர்? இவரும் சேர்ந்து வணங்குகிறார். அந்த அந்த தெய்வங்களுக்கு பலியிடுகிறார். அந்த தெய்வத்தை லிஸ்டே போட்டிருக்கு பாருங்க பார்ப்போம். சீதோனியரின் தேவதையான அஸ்தரோத்து லிஸ்ட் பார்த்து பாருங்க பார்ப்போம். நீங்க இந்த அல் எல்லா கடவுள்களுக்கும் என்ன பண்றார் சாலமன்? பலி செலுத்தி ஆண்டவர் தனக்கு கொடுத்த மாபெரும் ஆசீர்வாதத்தை இழக்கிறார். உங்களுக்கு என்ன பண்ண சாலமன் கேளு, ஞானத்தை கொடுங்க. ஞானத்தை கேட்டியா? ஞானத்தை கொடுக்கணும், செல்வத்தை கொடுக்கணும். கடவுள் அனைத்தையும் அள்ளி கொடுத்தார் சாலமனுக்கு. நம்ம செக்கு வச்சாரு, பார்ப்போம் என்ன பண்றான்னு பார்ப்போம் என்று ஒரு செக்கு வச்சாரு. அதில் என்ன பண்றாரு அவர்? விழுந்து விழுந்து விடுகிறார். நட்சத்திர வாசகம் பாருங்க பார்ப்போம். ஒரு பெண், கிரேக்க சிறிய கிரேக்க பெண், அந்த கிரேக்க பெணிசிய பெண், வேற்று இன பெண், அந்த அந்த அம்மா எஸ் பாருங்க பார்ப்போம். தீர் சீதோன் பகுதிக்கு போறாரு. அந்த தீர் சீதோன் பகுதிகள் கலிலேய கடற்கரை ஒட்டிருக்கின்ற பிற இன மக்கள் வாழுகின்ற பகுதி. அங்கே ஏசப்பா போறாரு. அங்க அங்க போயிருக்கும்போது ஒரு அம்மா ஓடி வர்றாங்க. எஸ் ஏசப்பா கேள்விப்பட்டு ஓடி வர்றாங்க. ஆண்டவரே, என் பிள்ளைக்கு பேய் பிடிச்சிக்குது ஆண்டவரே, கொஞ்சம் காபந்து காபந்து பண்ணுங்க. அந்த ஆண்டவருடைய காலில் அந்த அம்மா விழுறாங்க. அப்ப ஏசப்பா பார்க்குறாரு பார்ப்போம். ஓஹோ, என் மேல நீ வச்சிருக்கிற விசுவாசம் உண்மையிலேயே உறுதிதானா, இல்லை சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்குறியா? பார்ப்போம். அவங்க அம்மா கொஞ்சம் அந்த அம்மா கொஞ்சம் செக் வைக்கணும்ல, என்ன பண்ணலாம் பார்ப்போம் என்று இந்த வார்த்தையை கவனிக்கணும். அம்மா, பிள்ளைக்குரிய சாப்பாட்டை எடுத்து நாய்களுக்கு போடலாமா? பிள்ளைகள் யார்? யூதர்கள், இஸ்ரேல் மக்கள். அவர் மேற்கத்தான் ஆண்டவர் வந்தார். இப்ப பாருங்க பார்ப்போம், இரண்டாவது முறை சொல்றாங்க பாருங்க பார்ப்போம், நாய்களுக்கு. அப்ப அந்த சகோதரருடைய மனம் எவ்வளவு புண்பட்டு யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இந்த பகுதி வாசிக்கும் போது ஃபர்ஸ்ட் எப்படின்னு எப்படின்னு தோணும். ஒரு அம்மா உதவி கேட்குறாங்க, ஏசப்பா ஒரு வார்த்தையை பார்த்தீங்களா, நாய்களுக்கு போ, அப்ப அந்த அம்மா நாயா என்று ஒரு மனசுல ஒரு ஒரு கடவுளுடைய சித்தம் வந்து பார்ப்போம். அந்த அம்மா நம்ம வச்ச செக்கில் இருந்தும் நம்ம கிட்ட வராங்களா இல்லை விலகி போறாங்களா?
என்ன நாயின்னு சொல்லிட்டீங்களா, உங்களுக்கு ஆசீர்வாதம் ஒன்று ஒன்று வேணாம் போங்க என்று திரும்பி போறாங்களா? இல்லை, பார்ப்போம். இந்த மாதிரி வார்த்தையை பாருங்க பார்ப்போம். சரிங்க ஐயா, பிள்ளைங்களே வயிறார சாப்பிட்டோம், நான் இல்லைன்னு சொல்லலை. உங்கள் ஆசிரியர் அருளை எல்லாம் உங்களுக்கு யூத மக்களுக்கே கொடுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கே கொடுங்க. இருந்தாலும் அந்த பிள்ளைகள் அங்கே சாப்பிட்டு சிந்தும் இல்லையா, அங்கங்கே சிந்துமே ஒரு ஒரு அதை நாய் சாப்பிடலாம் இல்லையா என்று அப்படி வார்த்தையை பாருங்க பார்ப்போம். இதுதான் ஆண்டவருடைய அந்த சோதனை வெற்றி பெறுவது. சோதர்களே, ஆண்டவர் வார்த்தை பாருங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த அந்த வார்த்தையை கவனிக்க, இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால், நீ இப்படி சொன்னதால் நீ போகலாம், பேய் உன் மகளை விட்டு நீங்கியது. அந்த அந்த சகோதரர் என்ன பண்றாங்க, வீட்டுக்கு போறாங்க. அந்த அவருடைய பிள்ளை பேய் நீங்கி நலமா படுத்திருக்கான். சகோதரர்களே, கடவுள் நம்ம வாழ்க்கை நமக்கு செக் வச்சிருப்பாரு. பார்ப்போம் பார்ப்போம், நம்ம வந்திருக்கிறோம், இது நினைப்பானா இவன்? பரிசு வச்சாங்க என் பிள்ளைங்களே தேர்வு செய்கிறாங்க, வச்சு பாருங்க. தேர்வு இல்லாமல் ஒரு இது உண்டா? செஞ்சு பார்க்கணும். நம்ம ஒரு மிலிட்ரிக்கு போகிறோம், எவ்வளோ எவ்வளோ டெஸ்ட் வைக்காங்க நமக்கு. இந்த இந்த சோதனை வெற்றி பெற்றாதான் உனக்கு அந்த அந்த ஒரு நிலை எல்லாத்துக்கும். இப்போ பத்தாவது பதினொன்றாவது போறியா, டெஸ்ட் வச்சு தான் ஒன்று. அப்போது ஒரு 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 எல்லை உண்டு, ஒரு ஒரு செக் உண்டு. அதை கடந்து என்ன பண்ணணும், நீ வெற்றி பெற்று நீ போகணும். இல்லை அதுக்குள்ளேயே நீ விழுந்து விழ போறியா? கடவுள் நமக்கு நிறைய விஷயங்கள் வச்சிருப்பார். ஆனால் அத்தனை சோதனைகளும் அத்தனை சோதனைகளும் நம்முடைய தகுதிக்கு ஏற்றபடி தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் சொல்ல பாருங்க, அப்போ கடவுள் சோதிப்பாரு, ஆனால் உங்கள் வலிமைக்கு மீறி கடவுள் சோதிக்க மாட்டார். அதே சமயம் அந்த சோதனையை வெற்றி வெல்லவும் கடவுள் உங்களுக்கு அருள் செய்வார் பைபிள் சொல்லுகிறது. சோதர்களே, கடவுள் நமக்கு சோதனை கொடுப்பார், அந்த சோதனை வெல்ல வழியும் சொல்லிக் கொடுப்பார். எப்பொழுது கடவுளுடைய கரம் பற்றினால், இந்த அம்மா மாதிரி நாய் தான் ஏன் நாங்க நாய் தான் வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று விசுவாசத்தை மேன் மேன்மேலும் அதிகப்படுத்தி கொண்டால் ஆண்டவருடைய அருளும் ஆசு நமக்கு உண்டு. இது உறுதி. சகோதரர்களே, சோதனை வருகின்ற பொழுது தைரியமாக எடுத்து என்ன பண்ணணும், எதிர்த்து நிற்போம், சோதனை வெற்றி பெறுவோம், அவருடைய ஆசையும் அருளையும் பெற முயற்சிப்போம். நான் சந்திப்போம்.